நம்ம எப்பேற்பட்ட விசுவாச ஜனங்களாக இருந்தாலும் சரிதான், இயேசுவினுடைய வருகை நாட்களிலே அவருடைய தீர்ப்பில் நம்ம தப்புவிக்க வைக்கவே முடியாது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தண்டனையிலிருந்து தப்புவிக்கப்படுவதற்கு பணத்தை கொடுக்கலாம், ஆட்களை அமைக்கலாம், எதை வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் நீதி உள்ள நியாயாதிபதியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரித்தெடுக்கின்ற ஒரு நாள் வரப்போகிற நிலைமையிலே அந்த மீன் வலையிலே அகப்பட்ட நாம் இன்றைக்கு தேவனுடைய கூடையிலே சேர்க்கப்படும்படிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அவர் இன்றைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை நம்ம வலைக்குள் அகப்பட்ட பிறகும் கரையிலே சேர்க்கப்பட்ட பிறகும் ஆகாத மீனாக ஒருவேளை இருந்து கொண்டிருப்போமே, ஆனால் அவர் இன்றைக்கு மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றார். அவர் நம்மை நேசிக்கிறபடியினால் உள்ளான இருதயத்தை இன்றைக்கு தேவனுக்குள்ளே பரிசுத்த பண்ணி கொள்ளும்படிக்கு நம்முடைய மறைமுகமான எல்லா விதமான தீமைகளில் நின்றும் பின்மாறி போன அனுபவங்களில் நின்றும் தேவன் விரும்பாத தீமையான கனிகளில் நின்றும் நம்மை விட்டு அவர் பிரித்து எடுத்து அவருடைய ராஜ்யத்துக்குரிய பிள்ளைகளாக மாற்றும்படிக்கு அவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கின்றார். அல்லேலூயா.